டெய்லி லஞ்சுக்கு சாம்பார், புளிக்குழம்பு, மட்டன், சிக்கன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுங்க. போதாததுக்கு புரட்டாசி வேறு. இப்படி ஃபீல் பண்ணுறவங்க அலர்ட் ஆயிக்கோங்க. வழக்கமாக பல ஸ்டேட்ஸுக்கு ரவுண்ட் அடிக்கிற நம்ம வண்டி இன்றைக்கி ஆந்திரா பக்கம் திரும்பிடுச்சுங்க. ஆந்திராவில் காரசாரமாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது தக்காளி பருப்பு, அதாவது டொமேட்டோ பப்புன்னு சொல்லுவாங்க. டொமேட்டோ பப்பு ఎలా చేయాలో చూస్తాం రండి. 3/4 கப் துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா செவப்பாக இருக்கிற பழுத்த தக்காளியை 4-5 சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 3/4 கப் துவரம் பருப்புக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பை ரொம்ப கொழைய வேக விட்டுறக்கூடாதுங்க. எங்கள் வீட்டில், எங்கள் மாமியார் வீட்லேயும் சரிங்க, அம்மா வீட்லேயும் சரி, பருப்பை ரொம்ப கொழைய வேக விட மாட்டோம். உதிரி உதிரியாக நல்லா வேக விட்டு மட்டும் எடுத்துக்குவாங்க. நான் போஸ்ட் பண்ணியிருந்த சாம்பார் வீடியோ ஒன்றில் பருப்பு குக் ஆகலைன்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பருப்பு வேக வைக்காமல் சாம்பார் எப்படிங்க வைக்க முடியும்? சில பேர் வீட்டில் பருப்பை உதிரி உதிரியாக வேக வச்சு தாங்க சேர்ப்பாங்க. சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் பருப்பு கொழைய விட்டால் யாருக்குமே பிடிக்கிறது இல்லைங்க. 4 விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பருப்பை மத்தாலேயோ இந்த மாதிரி ஒரு மேஷராலேயோ நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட தக்காளி குட்டி குட்டியாக இருந்து அது நல்லா பழுத்திருந்தால் கட் பண்ணாமல் கூட சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி தக்காளியை முழுசாக வேக வச்சு இந்த டொமேட்டோ பப்பு செய்கிறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் ஆந்திராவில் இருக்கிறப்போ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கேங்க. அரை எலுமிச்சம்பழ அளவு புளியை நல்லா கரைச்சி விட்டு வடிகட்டி இந்த பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இந்த டொமேட்டோ பப்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. உங்கள் வீட்டில் அதிகமான மெம்பர்ஸ் இருந்தீங்கன்னா பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு தட்கா பேன் வச்சுக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. இடித்த பூண்டு 4-5 பல் சேர்த்துக்கோங்க. பூண்டை தோலோடு இடித்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வதங்கி ஒரு நல்ல ஃப்ளேவர் வருங்க. இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்ததை பருப்பில் சேர்த்துக்கோங்க. பருப்புக்கு தேவையான உப்பையும் இந்த டைமில் சேர்த்துட்டு ஒரு கொதி மட்டும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சில பேருக்கு பருப்பு வகைகள் சாப்பிட்றப்போ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பருப்புக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்குறப்போ இந்த பருப்பு இன்னும் நல்லா வாசனையோடு இருக்குங்க. கடைசியாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் நெய் சாப்பிடுவாங்கன்னா கடைசியாக 2 டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கோங்க. சுட சுட ஆவி பறக்கிற சாதத்தில் இந்த பருப்பை விட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு கூட அப்பளமோ அரிசி வடகமோ மோர் மிளகாயோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சொர்க்கம் கண்ணில் தெரியுங்க.
அட சும்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். யாரெல்லாம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ண போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ఓకే అండి, ఈరోజు నేను చేసిన టొమాటో పప్పు మీకు నచ్చితే లైక్ చేయండి. మీ ఫ్రెండ్స్కి మీ చుట్టాలకి ఈ వీడియో யூஸ்ஃபுல்லாக ఉంటే షేర్ చేయండి. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
சொல்ல மறந்துட்டேங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் இந்த டொமேட்டோ பப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
29 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் நான் அதிகமாக விரும்பி சாப்பிட்ட ரெசிபி இதுதான். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.